Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சூப்பரான தித்திப்பான சக்கரை பொங்கல் குக்கரில் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தாங்க. இதை செய்யறதுக்காக அடுப்பில் நான் குக்கரை வச்சுட்டு அதில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு போட்டிருக்கேங்க. நீங்கள் எந்த கப் எடுக்கிறீங்களோ அதே கப்பை எல்லா மெஷர்மெண்ட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பருப்பை வந்து ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் போல் வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம பொங்கல் செய்யும் போது அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பருப்பை இந்த மாதிரி வறுத்த பிற்பாடு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அது கூடவே நம்ம பச்சரிசியை சேர்த்துடலாம். எதுக்காக அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு கழுவி எடுத்துக்கலாம் பருப்பையும் அரிசியும், அதுக்காக தான். அரிசியோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கப் அளவு. ஒரு கப் அரிசிக்கு அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், அரிசி பருப்பு ரெண்டையும் கழுவி எடுத்தாச்சு. இப்போ இதில் தண்ணி சேர்த்துட்டு நம்ம வேக வச்சு எடுக்கணும், அவ்வளோதாங்க. தண்ணியோட அளவு பார்த்தீங்கன்னா நாலரை கப் அளவுங்க. நம்ம எடுத்துக்கிற குவான்டிட்டி ஒன்று அரிசி, அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, டோட்டலாக ஒன்றரை கப்பு. அதுக்கான தண்ணியோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா அதோட மூணு மடங்கு நாலரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அது வேகட்டும். அந்த டைமில் நம்ம வெள்ளை கரைசல் ரெடி பண்ணிடலாம். இனிப்புக்காக நான் வெல்லமும் நாட்டு சக்கரை ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேங்க. ரெண்டும் சேர்த்து நான் டோட்டலாக ரெண்டரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் துருவுனதும் ஒரு கப் அளவுக்கு கரும்பு சக்கரை, அதாவது நாட்டு சர்க்கரையும் சேர்த்து எடுத்திருக்கேன். இது கூட அரை கப் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இதை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லமும் சர்க்கரையும் நல்லா கரைஞ்சா போதுங்க, பாகுபதம் எதுவும் தேவையில்லை. அதே சமயத்தில் கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே நம்ம இதை பொங்கல் கூட சேர்த்துடணும். நாலு விசில் விட்டு விசில் நல்லா அடங்கினதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா பச்சரிசியும் நம்மளோட பாசிப்பருப்பும் வந்து இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு. இதை வந்து இந்த மாதிரி ஒரு கரண்டி, அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்மாஷர் வச்சு கொஞ்சமாக நல்லா அழுத்தி விடுங்க. உங்களுக்கு எல்லாம் ஒன்றோட ஒன்று இந்த மாதிரி கலந்து கிடைக்கும். பாருங்கள், உங்களுக்கு நான் ஸ்மாஷர் வச்சும் இந்த மாதிரி அழுத்தி காட்டியிருக்கேன். ரொம்ப ஸ்மூத்தாக பொங்கல் குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், ரொம்ப குழஞ்சும் போயிடாமல் ரொம்ப அரிசி அரிசியாகவும் இல்லாமல் ஒரு ரெண்டும் சேர்ந்த பக்குவத்தில் உங்களுக்கு அருமையாக கிடச்சிருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம வெள்ளை கரைசலை சேர்த்துடலாம். ஒரு வடிகட்டி வச்சு இந்த மாதிரி அதை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஏதாவது கல் மண் தூசி ஏதாவது இருந்தது அப்படின்னா அதெல்லாம் மேலே தங்கிக்கும். இந்த மாதிரி நம்ம பாகு செஞ்சு அதை வந்து நம்மளோட பொங்கல் கூட சேர்க்கும் போது பொங்கல் வந்து ரொம்ப நேரம் கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு சிலர் வந்து சாதத்து கூட ஸ்ட்ரெயிட்டாகவே கரும்பு சர்க்கரையை சேர்த்துருவாங்க, அப்படி இல்லைன்னா அந்த வெல்லத்தையும் சேர்த்துருவாங்க. அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு மதியத்துக்குள்ளேயே உங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி இந்த வெயிலுக்கு சக்கரை பொங்கல் வந்து கெட்டு போன மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி பாகா செஞ்சுட்டு அதை வந்து நம்ம சாதத்து கூட சேர்த்தும் போது ரொம்ப அருமையாக இருக்கும் பொங்கல், ரொம்ப நேரம் கெடாமையும் இருக்கும். பாருங்க, இது நல்லா திக்காயிடுச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நல்லா மாட்டு நெய் மணக்க மணக்க ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கிறேங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நான் வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இன்னொரு ஸ்பூன் அளவு நெய்யில் வந்து முந்திரி திராட்சை எல்லாத்தையுமே வறுத்து வச்சுருக்கேங்க.
அதை வந்து இப்போ இது கூட சேர்த்துடலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் இன்னும் கூட கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட அரை கப் அளவுக்கு நெய் சேர்த்திங்கன்னா ரொம்ப தித்திப்பாக இருக்கும். பட் ரொம்ப சாப்பிட முடியாது, ரொம்ப திகட்டிடும். அதனால் கொஞ்சம் நெய்யோட அளவு கம்மியாக வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா வாசனையாக இருக்குங்க. ஒரு சிலர் ஜாதிக்காய் பொடி கூட சேர்த்துப்பாங்க. எங்களுக்கு அது அவ்வளோவா பிடிக்காதுங்கிறதுனால நான் ஏலக்காய் பொடி மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த சூடாக இருக்கிற பொங்கல் மேலே இன்னொரு அடிஷ்னலாக ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு அப்படியே மணக்க மணக்க சூட்டோடு எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி பொங்கலை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.